அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்கு மதுரை மாவட்ட கிழக்கு வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் கண்ணியமிக்க மௌலானா மௌலவி அப்துல் கனி பாக்கவி ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை நிகழ்த்துவார்கள்.
الحمد لله الحمد لله الذي جمعنا الله في هذا المجلس الكريم وتوفقنا أن يسمع هذا الكلام العليم، والصلاة والسلام على من لا نبي بعد وعلى آله الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان المجيد: بلغ ما أنزل إليك من ربك بالحكمة والموعظة الحسنة. ஜாமியா நதுவத்து ஸஆதா மாணவ சொற்பயிற்சி மன்றத்தினுடைய முப்பத்தி எட்டாவது ஆண்டு விழாவினுடைய தலைவர் மதுரை டவுன் காசி ஹசரத்து கிபிலா மத்தலில்லஹுல் ஆலி அவர்களே, இங்கே திரளாக வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்களே, நிர்வாக பெருமக்களே, இந்த விழாவினுடைய கதாநாயகனாக, இந்த விழாவினுடைய சிறப்பு விருந்தினராக தமிழகத்தினுடைய இளம் பேச்சாளர்களில் தலை சிறந்த பேச்சாளர்களில் ஒருவன ஒருவராக இந்த மதுரை மாநகரத்தில் பல்லாண்டு காலம் பணியாற்றிய எங்களுடைய அருமை சகோதரர் ஏரல் ஹசரத் பீர் முகமது பாக்கவி அவர்களே, உங்களுக்கு மத்தியில் சில கருத்துக்களை மட்டும் பகிர்ந்து கொள்ள, பதிவு செய்ய விரும்புகிறேன். பொதுவாகவே சொற்பயிற்சி மன்றம் இது எதற்காக வேண்டி மதரசாக்களில் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால், மாணவ பருவகாலத்திலேயே சொற்பயிற்சி ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் மதரசாக்களிலே இப்படிப்பட்ட சொற்பயிற்சி மன்றங்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நாங்கள் ஓதக்கூடிய காலத்தில் பாக்கியாத்து சாலிகாத்திலே வார வாரம் எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்காது. அநேகமாக அதிகமான தொலபாக்கள் மாணவர்கள் இருப்பதின் காரணமாக மாதத்திற்கு ஒரு தடவை அல்லது இரண்டு இரண்டு மாதத்திற்கு ஒரு தடவை தான் அந்த பேசக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த நேரங்களிலே நாங்கள் அதை பயன்படுத்தி கொள்வோம். காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு சமூகம் எதை எதிர்பார்க்கிறது என்று சொன்னால், ஒன்று ஹஸரத் அவர்கள் சொன்னதை போல பேச்சாற்றல் உள்ளவர்களை சமூகம் அதிகமாக விரும்புகிறது, அதிகமாக எதிர்பார்க்கிறது. அதே போல இந்த சமூகம் இனிய குரலால் ஓதுகின்ற அந்த காரிகளை, அந்த ஓதுபவர்களை விரும்புகிறது சமூகம். ஆக ஒன்று பேச்சாற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும், அல்லது இனிய குரலை உருவாக்கி கொள்ள வேண்டும். இது அல்லாஹ் கொடுக்குகின்ற ஒரு நியாமத். ஆனால் அதற்குண்டான முயற்சியை நாம் எடுக்க எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த மாதிரி சொற்பயிற்சி மன்றங்களில் பேசுகிற வாய்ப்பு கிடைக்குகிற பொழுது அதை நாம் பயன்படுத்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற என்ன தலைப்போ அந்த தலைப்பின் கீழ் ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ, நாங்கள் ஓதுகிற காலத்திலெல்லாம் பத்து நிமிடம், அதற்கு மேல் கிடையாது. ஏழு நிமிடம் எட்டு நிமிடம் ஆயிடுச்சுன்னா தலைவராக உட்காந்துக்கிறவங்க பில் அடிச்சிருவாங்க, அதற்குள்ளே பேசி முடிக்க வேண்டும். ஆக இந்த நேரத்திலேயே இந்த காலத்திலேயே நாம் என்ன செய்ய வேண்டும்? பேச்சாற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். பேச்சாற்றல் இருந்தால் அதனால் கிடைக்கக்கூடிய பிரயோஜனம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல, இன்ன ஃபில் பயானி லசிஹ்ருன், பேச்சாற்றலிலே ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்குகிறது. அல்லாஹு தஆலா இந்த சமூகத்தில் அதிகமாக பேச்சாற்றலை விரும்புகிறான். எனக்கு தெரிந்த ஒரு கதையை சொல்கிறேன். மதுரையிலே ஒரு ஹசரத் அவர்கள் பேச்சாற்றல்னால எந்த அளவுக்கு அவங்க அல்லாஹ் உயர்த்தினான் என்பதற்கு, ஒரு ஹசரத் அவர்கள் ஒரு பள்ளியில் வாரந்தோறும் தப்சீர் செய்கிறார்கள். அந்த தப்சீருடைய அந்த நிகழ்வில் பல பேர்கள், பல சிந்தனை உள்ள மனிதர்கள் எல்லோரும் வந்து கலந்து கொள்வார்கள். அந்த ஹசரத்தினுடைய பேச்சாற்றலை அவர்கின்ற பேசுகின்ற அந்த பாணி, எல்லாரும் பேசுவாங்க, ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி இருக்கும், ஒரு பேச்சாற்றலில் ஒரு தொனி இருக்கும்.
அந்த பேச்சாற்றலுடைய பாணியை, அந்த துணியை வச்சு அந்த கூட்டத்தில் அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஒரு பெரிய கோடீஸ்வரர், பெரிய பணக்காரர் மதிமயங்கி விட்டார். ஹஸரத்தினுடைய அந்த பேச்சாற்றலை, அவர் ஆற்றுகின்ற அந்த சொற்பொழிவினுடைய இலக்கிய நயத்தோடு பேசுகின்ற அந்த கருத்துக்களை பார்த்து பார்த்து அப்படியே சொர்க்கமாகி அப்படி சொர்க்கத்தங்க மயங்கி போயிட்டார். எந்த அளவுக்கு சொன்னால் அந்த அந்த கோடீஸ்வரர் ஹஸரத் அவர்கள் அணுகி, ஹஸரத், உங்களுடைய சொற்பொழிவு எனக்கு என்னுடைய மனதை ரொம்ப ஈர்த்து விட்டது. எனவே உங்களுடைய பயானை இந்த சமூகத்துக்கு, இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு மதரசாவை நிகழ் ஏற்பாடு செய்தார்கள். அதன் மூலமாக மாணாக்கர்களுக்கு, மாணவர்களுக்கு, தொலபாக்களுக்கு பேச்சாற்றல் மூலமாக பயிற்சி கொடுத்தார்கள். அதே போல் ஒரு சிந்த ஒரு பத்திரிகை ஒன்றையும் ஆரம்பித்து அதன் மூலமாக அவருடைய பேச்சாற்றலை மக்களுக்கு, உலகத்திற்கு எடுத்து காட்டினார்கள். அந்த சிறப்பிற்குரிய மனிதர் யார் என்று சொன்னால், அந்த சிறப்பிற்குரிய மனிதர் யார் என்று சொன்னால் இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற எங்களுடைய அருமை சகோதரர் ஏரல் பீர் முகமது ஹசரத் அவர்கள்தான். சென்னை கே கே நகரிலே வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை தப்சீர் செய்வார்கள். எதற்கு சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், பேச்சாற்றலினால் எப்படி ஈர்ப்பு சக்தி கிடைக்கிறது, மக்களிடத்தில் எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இதை சொல்கிறேன். அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், பல்லிக் மா உன்சில இலைக்க மிர் ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇலத்தில் ஹஸனா. நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்கிற பொழுது, மக்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்கிற பொழுது ஹிக்மத்தாக பயன்படுத்த வேண்டும். சூழ்நிலையை அனுசரித்து அந்த காலத்திற்கு தோற்றவர் ஒரு மனிதன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறான் என்பதை அறிந்து, அந்த மனோநிலையை அறிந்து ஹிக்மத்தாக செயல்பட வேண்டும், ஹிக்மத்தாக பயான் செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். அதே போல வல் மௌஇலத்தில் ஹசனா, அழகிய உபதேசங்கள், மக்களுக்கு நாம் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி அதன் மூலமாக அவர்கள் பிரயோஜனம் அளிக்கக்கூடிய அழகிய உரையாடல், அழகிய உரையை நாம் செய்ய வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். எனவே மாணவர்களே, சொற்பயிற்சி மன்றத்திலே நாம் தலைப்புகள் கொடுக்குகிற பொழுது இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பொழுதே நம்முடைய பேச்சாற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும், உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு சமூகம் மிகவும் எதிர்பார்க்கிறது. நம்முடைய பேச்சாற்றலையும் நம்முடைய அழகிய தொனியையும் அழகிய குரலையும் இன்றைக்கு சமூகம் நம்மை வரவேற்கிறது. எத்தனையோ இன்றைக்கு ஆலிம்கள் பேச்சாற்றினால் தலை சிறந்த ஆலிம்களாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் அவர்களிடம் இருக்குகிற அந்த பேச்சாற்றல் தான். எனவே இந்த சொற்பயிற்சி மன்றத்தின் மூலமாக உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாணவ பருவத்திலேயே உங்களுடைய பேச்சாற்றலை நன்றாக வளர்த்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக சமூகத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும், சமூகத்துக்கும் நல்ல விதமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த இந்த நிர்வாக பெருமக்களுக்கும் இந்த மாணவர் சொற்பயிற்சி மன்றத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய கிழக்கு வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் ஹசரத் பெருந்தகை அவர்கள் நல்ல பல கருத்துக்களை நமக்கு அளித்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. அவர்களுக்கும் எல்லா விதமான நலவுகளையும் அல்லாஹ் வாரி வழங்குவானாக.